kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்து முப்பத்தி ஆறு பேர் இறந்துள்ளனர். மருத்துவமனைகளில் இன்னும் பலர் உயிருக்கு போராடுகின்றனர். kallakurichi கல்வராயன்மலையில் காய்ச்சப்படும் கள்ளச்சாராயம்தான் இத்தனை பேரின் உயிரிழப்புக்கு காரணம் என தெரியவந்துள்ளது. சேலம் மற்றும் kallakurichi மாவட்டங்களில் கல்வராயன்மலை ஆயிரத்து தொன்னூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. கல்வராயன்மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது தடையின்றி நடக்கிறது. kallakurichi மாவட்ட மலை கிராமங்களில் காய்ச்சப்படும் கள்ளச்சாராயம் சேலம், விழுப்புரம், பெரம்பலூர், கடலூர், திருவண்ணாமலை, தருமபுரி மாவட்டங்களுக்கு சப்ளை செய்யப்படுகிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க போதுமான போலீசார் இல்லாதது முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அதனால் போலீசார் கள்ளச்சாராயம் காய்ச்சும் இடங்களில் ஒப்புக்குத்தான் சோதனை நடத்துகின்றனர். கள்ளச்சாராயத்தை அழித்து விட்டோம், இத்தனை பேரை கைது செய்துவிட்டோம் என அரசுக்கு கணக்கு காட்டுவதோடு சரி. ஆனால் கள நிலவரம் வேறு. சோதனை நடத்திவிட்டு போலீசார் சென்ற சில நாட்களில் மீண்டும் அதே இடத்தில் சாராயம் காய்ச்சப்படுகிறது. கல்வராயன் மலையிலிருந்து கீழே இறங்கி வர பயன்படும் அனைத்து வழித்தடங்களிலும் போலீஸ், வனத்துறை சோதனைச் சாவடிகள் உள்ளன. அங்கெல்லாம் ஒப்புக்குத்தான் சோதனை நடக்கிறது. போலீசாருக்கு தண்ணி காட்டிவிட்டு சாராய வியாபாரிகள் கள்ளச்சாராயத்தை விற்பனைக்காக கடத்தி சென்று விடுகிறார்கள் என சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். சேலம், kallakurichi, பெரம்பலூர் மாவட்டங்களைச் சேர்ந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் வாட்ஸ்அப் குரூப் மூலம் தகவல் பரிமாற்றம் செய்து கொள்கின்றனர். பிறகு கல்வராயன்மலை பகுதிகளில் இருந்து கள்ளச்சாராயத்தை பைக், மொப்பட் மூலம் கடத்தி வந்து டோர் டெலிவரி செய்கின்றனர். மொத்தத்தில் கல்வராயன்மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறுகின்றனர் எனலாம். இதனாலேயே இன்று மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. kallakurichi யில் சாராயம் குடித்து முப்பத்தி ஆறு பேர் பலியான அதே நேரத்தில் சேலம் மாவட்டம் தலைவாசல் மணிவிழுந்தான் பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
பொருளும் கூட யாருண்ணா ஓனரா?
ஃபோன் பண்ண சொல்லுவாங்களா? அவங்க ஊரில் தான் இருப்பாங்க.
ஓனர் யாருன்னு கேட்டேன்.
அஞ்சலா.
அஞ்சலியா? அஞ்சலியா ஓனரா?
ஆமாம், மெயின்.
சரிண்ணா.
ஆ நீனா நீ சரியான இரு போய் சொல்கிறேன்.